ஆண்டிப்பட்டி தொகுதி கழக நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் இதுல வந்து நகராட்சி பேரூராட்சி ஒன்றியங்கள் ஊராட்சி மற்றும் கிளைக்கழக செயலாளர்கள் உட்பட ஆண்டிப்பட்டி தொகுதிக்கு உட்பட்ட மாவட்ட பிற அணி தலைமை கழக நிர்வாகிகள் அனைவரும் கூடி கட்சி பணிகள் குறித்தும் இருபத்தி ஆறு தேர்தலுக்கு தயாராவது குறித்தும் கூட்டம் கடந்த பிப்ரவரி பதிமூணு தெரியும் நாங்க சின்னமன்னூர்ல கம்பல் தொகுதிக்கான கூட்டம் நடைபெற்றது அதுபோல இன்றைக்கு மார்ச் மூணு ஆண்டிப்பட்டி தொகுதிக்கான கழக நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நீங்க தான் கேட்கல பழனிசாமி எதுக்காக ஒரு மாபெரும் இயக்கம் புரட்சி தலைவர் உருவாக்கிய இயக்கம் இந்த தொகுதியில் கூட சட்டமன்ற உறுப்பினராக புரட்சித்தலைவர் தேர்ந்தெடுக்கப்பட்டு முதலமைச்சர் ஆனார் அதுபோல அவரது அரசியல் வாரிசு அம்மா அவர்கள் முப்பது ஆண்டுகள் இந்த இயக்கத்தை காத்து தொடர்ந்து ஆட்சி பொறுப்பிலே அமர்த்தியவர்கள் அவரும் இந்த தொகுதியில் ஆண்டிப்பட்டி தொகுதியிலிருந்து சட்டமன்ற உறுப்பினர் ஆனார்கள் இன்றைக்கு பழனிச்சாமி அந்த மாபெரும் இயக்கத்தில் முதல்வர் பதவி கிடைச்சோ அது மாதிரி அதை பயன்படுத்தி இந்த கட்சியின் பொதுச்செயலாளர் பதவியை இன்னைக்கு கையகப்படுத்தி வைத்திருக்கிறார் கையில வச்சிருக்கார் இரட்டை இலை சின்னம் பழனிசாமி கையில தான் இருக்கு ஆனால் அவர் வந்து புரட்சி தலைவர் அம்மா அவர்களின் கோட்டையாக விளங்கக்கூடிய தேனி மாவட்டத்திலேயே இது மூழ்காத கப்பல் இது கரை சேர்ற கப்பல் அவர் பேசுறாருனா அப்படின்னா இது மத்தியிலேயும் கப்பல் பழனிசாமி அந்த கட்சியை பலவீனப்படுத்தி வருகிறார் சொந்த நலனுக்காக சுய லாபத்திற்காக வழக்குகளில் இருந்து திமுக அரசிடம் வந்து தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக திமுகவிற்கு மறைமுகமாக இரட்டை உதவி செய்கின்ற விதமாக தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக அந்த மாபெரும் இயக்கம் பயன்படுத்தப்பட்டு வருகிறது எங்களை போன்ற அம்மாவின் தொண்டர்கள் மாத்திர தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் அனைவரும் பேசிக் கொள்கிற விஷயம் அதனாலதான் அவர் இது மூழ்காத கப்பலு கரை சேர்ந்த கப்பல் அப்படிதான் நீங்க சொன்னீங்க இவ்வளவு புரிய ஐம்பது ஆண்டு மாபெரும் இயக்கம் மூழ்காத கப்பல் இது மூழ்கிடாதுன்னு பேசுறாருனா அப்படின்னா தவறாக போய் கொண்டிருக்கிறது சட்டமன்ற பொது தேர்தலுக்கு பின்பு நான் உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி திரும்ப திரும்ப சொல்கிறேன் இரட்டை இருக்கிறது பழனிசாமி கையில பணம் இருக்கிறது பணபலம் இருக்கிறதுங்கிற காரணத்துக்காக அங்கே வாய் பொத்தி பழனிசாமிக்கு காவடி தூக்குபவர்கள் இதே நிலைமை நீடித்தால் அவர்கள் யோசிக்கவில்லை என்றால் விழித்துக் கொள்ளவில்லை என்றால் இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத்தேர்தலுக்கு பின்பு பழனிசாமி அம்மாவின் இயக்கத்திற்கு மூடு விழா நடத்தி விடுவார் என்று சொல்கிறேன் இதுதான் இன்றைக்கு பழனிசாமி தலைமையிலான அந்த இயக்கத்தின் நிலவை அதே ஏற்கனவே சொல்லிட்டேன் ஆட்சி பொறுப்பில் தவிர்த்து வந்து முதலமைச்சரான ஒரு லாட்ரி சீட்டு யோகம் மாதிரி அந்த பதவியை கொடுத்தவர்களுக்கு துரோகம் அதற்கு பிறகு இரண்டாயிரத்தி பதினேழு பிப்ரவரி மாதத்தில் ஏற்பட்ட திமுக கொண்டு வந்த நம்பிக்கை இல்லா தீர்மானத்தில் அவருக்கு உதவி செய்து அந்த ஆட்சியை காப்பாற்றியவர்கள் யார் என்றும் தெரியும் உங்களுக்கு எம்எல்ஏ பேசி சரி செய்து வைத்தவர்கள் அவர்களுக்கும் துரோகம் திரும்பவும் ஆட்சி காப்பாற்றி காப்பாற்றுவதற்காக உதவி செய்தவர்களுக்கு துரோகம் நான்கு ஆண்டுகள் அந்த ஆட்சி தொடர்வதற்கு பாதுகாப்பு தந்தவர்களுக்கு துரோகம் என்று வரிசையாக துரோகத்தை தவிர வேறு எதுவுமே தெரியாத பழனிசாமி இன்றைக்கு துரோக துரோகிகள் பட்டியல் எழுதிவது ரொம்ப நகைச்சுவையாக இருக்கிறது இன்னும் சொல்ல அவருடைய அகராதிய விசுவாசமானவர்கள் எல்லோரும் துரோகிகளாக தெரிகிறார்கள் அப்படிதான் நான் பார்க்கணும் நான் பல முறை சொல்லியிருக்கேன் வருங்காலத்தில் அரசியல் வரலாற்றில் தமிழக வரலாற்றில் துரோகம் என்ற சொல்லுக்கு ஓமையாக இருக்கக்கூடிய போகிற பெயர் எடப்பாடி பழனிசாமி அதே மீட்டிங்ல வந்து இந்த கழகத்துல வந்து சீனியர் அப்படின்னா வந்து நான் தான் எண்பத்தி ஒன்பதுலேயே நான் எம்எல்ஏ அப்படின்னு சொல்லி வந்திருக்காரு

தொகுதி வரையறைங்கிற ஒரே பொருளின் அடிப்படையில் அந்த கூட்டம் கூட்டப்படுவதா எங்களுக்கு எல்லாம் கடிதம் வந்திருக்கு அந்த அடிப்படையில் தான் அந்த கூட்டத்தில் நாங்க எங்க கட்சியோட துணை பொதுச் செயலாளர் முன்னாள் அமைச்சர் செந்தவிலன் கலந்துக்குவார் சொல்லிருக்க அதை தாண்டி எதுவும் பேசினாங்கன்னா வெளிநடப்பு செய்வாங்க எங்க கட்சி எங்க கட்சி துணை பொதுச் செயலாளர் நேரடியாக வந்து பதவி அதான் பொதுச் செயலாளர் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை தலைவர் கொண்டு வந்த சட்ட அந்த பைலாக்களே சட்ட திட்டங்களே மாற்றிட்டார ஒரு முன்ன தலைவர் காலத்துல எந்த தொண்டர்களாலும் பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கப்படலாம் இருந்தது மீறி இப்ப பொதுச் செயலாளர்னா அவருக்கு இத்தனை மாவட்ட செயலாளர் ஆதரவு வேணும் அப்படிங்கிற மாதிரி அப்ளிகேஷன் போடுறதுக்கு அந்த ரூலையே தலைவர் வைத்திருந்த சட்டத்திட்டத்தை மாற்றி அமைத்து விட்டார் அது அமைச்சிட்டு நீங்களும் சொல்றதே அவங்களை தான் பழனிசாமி எது பேசினாலும் நரித்தனமாக தயவஞ்சகமாக அடுத்தவர்களை ஏமாற்றுவதற்கான வார்த்தையாக தான் இருக்கும் அம்மாவின் உண்மையான தொண்டர்கள் அவர்கள் எங்கிருந்தாலும் அவர்கள் அனைவரும் தீய சக்தி திமுக வீழ்த்த முடியும் மீண்டும் அம்மாவின் ஆட்சி தமிழ்நாட்டில் ஒரு நல்ல ஆட்சி வர முடியும் எல்லாருடைய கருத்து அது அம்மாவின் தொண்டர்கள் எந்த கட்சியில் இருந்தாலும் அவர்கள் உணரத் தொடங்கிவிட்டார்கள் யாரோ ஒரு சிலரின் பதவி வெறிக்காக அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஓரணியில் திரள்வது தடுக்கப்பட்டு வருகிறது அது உறுதியாக முறியடிக்கப்பட்டு விடும் என்று நம்பிக்கிறேன் அதனாலதான் சொல்றேன் ரெட்டை இலை பழனிச்சாமி படபலம் இருக்குன்னு சொல்லி தங்களை தாங்களே ஏமாற்றிக் கொண்டு அவருக்கு காவடி தூக்குபவர்கள் நாளைக்கு வருத்தப்படுகின்ற ஒழுங்காக முடிவெடுங்கள் யோசித்து முடிவெடுங்கள் என்று சொல்கிறேன் அவ்வளவுதான் அம்மாவின் ஆட்சி வரணும்னா எல்லாரும் ஒரு இணையில் இணையணுங்கிறது அணியில்

நீதிமன்றமே சொல்லிவிட்டது இந்த வழக்கை நீங்களா எல்லாம் பண்ண முடியாது அதை வந்து அதை வழக்கை தள்ளுபடி செய்யணும் அப்படின்னு சொல்லி திரு சீமான் அவர்கள் போன்ற இதுலையே வர முடியாது வழக்கு தொடுத்தவங்களே குற்றச்சாட்டு சொன்னவங்களே இருந்தாலும் வித்ட்ரா பண்ணுற அளவிற்கு இது இல்லை ரொம்ப கடுமையான குற்றச்சாட்டுகள் இருந்துச்சு அதனால் நீதிமன்றம் இதை விசாரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் பல கருத்துக்களை சொல்லி இருக்கு அதெல்லாம் விளாவாரியா சொல்ல தேவையில்லை அதனால சட்டத்தின் முன்பே சீமானவர்கள் அவர் தான் மடியில் கன இல்லை என்றால் அதை எதிர்கொள்வதுதான் ஒரு நல்ல வழிமுறையாக இருக்கும்

இது ஒரு திசை திருப்பும் போராட்டம் இந்த கற்பழிப்பு சிறுமிகள் முதல் வயது முடிந்தவரை பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை எங்கு பார்த்தாலும் கஞ்சா போன்ற போதைப் பொருட்கள் நடமாட்டம் பள்ளி கல்லூரிகளுக்கு அருகில் கூட போதை பொருந்து விற்பனை இதெல்லாம் தடுக்க முடியாத துருபிடித்த கரத்தை கொண்டு இந்த முதலமைச்சர் தவித்து வருகிறார் இன்னும் சொல்ல போனா திமுகவினர் அராஜகம் பெருகி வருது உலகத்திலே பார்க்கணும் அந்த மாவட்ட செயலாளர் பேசுகிற பேச்சு இதுதான் திமுகவின் மனநிலை இன்னும் அடுத்த கட்டமாக இன்னும் ஒரு தான் இருக்கு முதலமைச்சர் சொன்ன மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளில் தொண்ணூறு சதவீதம் நிறைவேற்றவில்லை மத்திய அரசாங்கம் அறிவித்திருக்கிற மும்மொழி கொள்கை தேவையில்லை என்றால் தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கையே போதும் என்று முடிவெடுத்து விட்ட பிறகு ஹிந்தியை திணிக்கிறார்கள் திணிக்கிறாங்கன்னு சொல்லி மக்களை திசை திருப்பதற்காக திருவாரணை போராட்டம் பண்றாங்க இது போக்குவரத்துக்கு இடைஞ்சலா இருக்கு இது காவல்துறை தகுந்த நடவடிக்கை எடுக்கணும் முதலமைச்சர் போகிற இடத்துல எல்லாம் பத்தாயிரம் கோடி நிதி விட்டுட்டு அவங்க அப்பாவுக்கு நாணயம் வெளியா மத்திய அமைச்சர் தேவைப்படுது அவங்க அப்பாவுடைய செலவு திறக்கிறதுக்கு துணை ஜனாதிபதி தேவைப்படுது அவங்க அலுவலக திறப்புக்கு உள்துறை அமைச்சர் வேணும் அதுபோல அவங்களுடைய நிகழ்ச்சிகளுக்கு பிரதமர் வரணும்னு கேக்குறவங்க தமிழ்நாட்டு மாணவர்கள் நலன் கருதி இங்கே கொள்கை தான் வேண்டும் என்ற முடிவெடுத்த பிறகு பிரதமரை போய் பார்த்து எங்களுக்கு நிதியை கொடுங்க மும்மொழி கொள்கை வந்திருக்கிறதுனால அந்த நிதியை எங்களுக்கு அதன்படி கொடுக்க வேண்டிய நிதியை நீங்க எங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லி அவரை போய் அணுகுவதை விட்டுவிட்டு இங்க ரோட்ல நின்று போராட்டம் பண்றதுல எந்த பிரயோஜனமும் இல்லை அவர் பேசுறது அது பக்கத்துல பெண்களை எல்லாம் நிறுத்திக் கொண்டு அவர் பேசுறது உண்மையே நமக்கு எல்லாம் கூச்சமா இருக்கு அப்படிதான் அங்க கூட நிக்கிற பெண்கள் அதை தாங்கி கொண்டு அவர் கவனிச்சாங்க என்னன்னு தெரியல அவர் பேசுவதெல்லாம் இப்ப வந்து அவர் பதஷ்டத்துல ஏதோ வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறார் இது ஒரு அரசியல் கட்சி தலைவரா நாம எல்லோருக்குமே தான் இருக்கு அதுதான் இன்றைய அவர் பேசுவதை எல்லாம் காது கொடுத்து கேட்கவும்ல இது அவரை அவரே அவர் வீழ்த்திக் கொள்கிறார் தான் நினைக்க வேண்டியது